என் ரப்பு என்னை எந்த வழியில் சோதித்தாலும் அந்த சோதனையில் ஒரு கணமும் நான் அல்லாஹ்வுடைய கட்டளையை இழக்காமல் பொறுமையோடு உறுதியோடு வாழ்வேன் என்ற உறுதிக்கு ஒரு மனிதன் தயாரானால், ஒரு முஸ்லிம் தயாரானால், ஒரு முஃமின் தயாரானால், அவன் மரணிக்கும் தருவாயில் இன்ஷா அல்லாஹ் அவனுடைய நாவு மொழியும் இந்த தௌஹீதுடைய கலிமாவை அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். சாதாரண வாய்ப்பல்ல, அது சாதாரண வாய்ப்பல்ல. மரணிக்கும் தருவாயில் நாவு லா இலாஹ இல்லல்லாஹ் என்று உச்சரிப்பது சாதாரண பாக்கியம் அல்ல. இந்த தகுதியுடையவர்களுக்கு அல்லாஹ் அதை கொடுப்பான். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அப்படிப்பட்ட உள்ளங்களாக, அப்படிப்பட்ட மனிதர்களாக.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
தொழுகை யாரிடத்தில் இல்லையோ, எந்த வீட்டுக்குள் தொழுகையுடைய சூழல் இல்லையோ, அங்கு நிம்மதியை எதிர்பார்க்க முடியாது, அந்த வீட்டில் பரக்கத்தை எதிர்பார்க்க முடியாது. தொழுகையை தொழாமல் ஒரு பிள்ளையை நீங்கள் படிக்க வைக்கிறீர்கள் என்றால், சாப்பாடு உணவு கொடுக்கிறீர்கள் என்றால், அந்த பிள்ளை வேணுமென்றே தொழுகையை விடுகிறது. ஆனால் நீங்கள் இந்த பிள்ளை படிச்சால் போதும் என்று உணவு கொடுக்கிறீர்கள் என்றால், ஒரு வகையில் இது பாவம். தொழாத காபிருக்கு நீங்கள் உணவு கொடுக்கிறீர்கள். அல்லாஹ்வுக்கு மாறு செய்கிற வேண்டுமென்றே தொழுகை விடுகிற ஒரு காபிரை நீங்கள் உருவாக்குகிறீர்கள்.
என் தாய்க்கு நான் நன்றி சொல்கிறேன். அஷ்ஹது அன் அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ். என் ஷஹாதத்தை மொழிவதற்கு அல்லாஹ் உம் வாயிலாக எனக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தான். என் தாயே, ஜஸாக்கில்லாஹி ஹைரன். அல்லாஹ் உங்களுக்கு நலவை தரட்டும். உங்களுடைய விஷயத்தில் நான் குறைவுபட்டிருக்கிறேன். அல்லாஹ்விடத்திலே மன்னிப்பை தேடுகிறேன், உங்களிடத்திலும் மன்னிப்பை தேடுகிறேன். என் தாய்க்கு நன்றி, என் தந்தைக்கு.
أرأيت الذي يكذب بالدين فذلك الذي يدع اليتيم ولا يحض على طعام المسكين. فويل للمصلين الذين هم عن صلاتهم ساهون الذين هم يراءون ويمنعون الماعون.
அன்புக்குரிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா அவனை சார்ந்திருக்கிறவங்களுக்கு நாங்க நினைப்போம், நாங்க அல்லாஹ்வை நெருங்கி போக போக இன்னும் கஷ்டம் தானே வருதுண்டு. அது கஷ்டம் அல்ல சகோதரிகளே. கஷ்டத்தின் தோற்றத்தில் அல்லாஹ்வினுடைய அருள் காட்டப்படுகிறது. கஷ்டத்தினுடைய தோற்றத்தில் அல்லாஹ்வுடைய அருள் காட்டப்படுகிறது. சிலருக்கு இலேசு அல்லாட உதவி என்ற தோற்றத்தில் அல்லாஹ்வுடைய அதாப் காட்டப்படும். அப்படி நாங்க இருந்துடக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கங்க. கஷ்டத்தினுடைய தோற்றத்தில் அல்லாஹ்வுடைய உதவி காட்டப்படும். அந்த வேளை கஷ்டமாக இருக்கும், அதனுடைய முடிவு சுவையானதாக இருக்கும். சில பொழுது எங்களுக்கு பார்க்கிறதுக்கு அல்லாஹ்வோட உதவி மாதிரி இருக்கும், ஆனா அதனுடைய முடிவு அழிவாக இருக்கும். அல்லாஹ்வுடைய அச்சத்தில வாழ்ந்தா அல்லாஹ் உதவி செய்வான். அல்லாஹ்க்கு மாறு செஞ்சாலும் அல்லாஹ் உதவி செய்வான். அது ரெண்டையுமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். ஆனா முதலாவது உதவி உங்கள் மீது அன்பு கொண்டு உங்களை அரவணைக்கிறான். ரெண்டாவது செய்யற உதவி அல்லாஹ் அப்படியே கொடுத்து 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 இருப்பான், திடீரென்று புடிச்சு அடிச்சிருவான். அது ரெண்டையும் அல்லாஹ் சொல்றான்.
யா அல்லாஹ், நீயே என் எஜமானன், உன்னைத் தவிர வணக்கத்துக்குரியவன் யாரும் இல்லை. நீதான் என்னை படைத்தாய், நான் உன் அடிமை. உனது உடன்படிக்கையின்படியும் வாக்குறுதியின்படியும் என்னால் இயன்றவரை நடப்பேன். நான் செய்த தீமையை விட்டு உன்னிடம் பாதுகாப்பை தேடுகிறேன். நீ எனக்கு செய்த அருளோடும் நான் செய்த பாவத்தோடும் உன்னிடம் மீள்கிறேன். எனவே என்னை மன்னிப்பாயாக. உன்னைத் தவிர யாரும் என்னுடைய பாவங்களை மன்னிக்க முடியாது. என் இறைவா, என் தவறையும் என் அறியாமையையும் எனது காரியங்கள் அனைத்தையும் நான் வரம்பு மீறியதையும் என்னிடம் இருந்து ஏற்பட்டதாக நீ அறிந்த அனைத்தையும் மன்னித்து விடுவாயாக. இறைவா, எனது தவறுகளையும் வேண்டுமென்றே செய்ததையும் அறியாமல் செய்ததையும் விளையாட்டாக செய்ததையும் மன்னிப்பாயாக. இறைவா, நான் முந்தி செய்ததையும் பிந்தி செய்ததையும் ரகசியமாக செய்ததையும் வெளிப்படையாக செய்ததையும் மன்னிப்பாயாக. நீயே முற்படுத்துபவன், நீயே பிற்படுத்துபவன், நீயே. ஒரு நபித்தோழர் பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கிறார். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பள்ளியிலே உட்கார்ந்து இருக்கக்கூடிய அந்த நபித்தோழரை சந்திக்கிறார்கள். சந்தித்து கேட்டார்கள், அபு உமாமா, ஏன் தொழுகை இல்லாத இந்த நேரத்திலே பள்ளிவாசலிலே உட்கார்ந்து இருக்கிறார்கள்? யா ரசூலுல்லாஹ், கவலை. யா ரசூலல்லாஹ், கடன் மிகைத்திருக்கிறது என்னை. அபு உமாமா, இந்த வார்த்தையை எல்லா தொழுகைக்கு பிறகும் சொல், எல்லா நேரங்களிலும் சொல். அல்லாஹும்ம இன்னி அஊது பிக, யா அல்லாஹ் பாதுகாப்பை தேடுகிறேன், மினல் ஹம்மி வல் ஹஸன், துக்கத்திலிருந்தும் கவலைகளிலிருந்தும், வஅஊது பிக மினல் அஜ்ஸி வல் கசல், யா அல்லாஹ் சோம்பேறித்தனத்திலிருந்தும் ஏழாமையிலிருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள். வஅஊது பிக மினல் ஜுப்னி வல் புகுல், யா அல்லாஹ் கஞ்சத்தனத்திலிருந்தும், யா அல்லாஹ் கோழைத்தனத்திலிருந்தும், வஅஊது பிக மின் கலபத்தி தைனி வ கஹ்ரிர் ரிஜால், யா அல்லாஹ் கடனிலிருந்தும் அதன் காரணமாக மக்கள் என்னை மிகைப்பதிலிருந்தும் என்னை பாதுகாத்துக் கொள் என்று அல்லாஹ்விடத்திலே கேள் அபு உமாமா, அல்லாஹ் நீக்குவான். அபு உமாமா சொன்னார்கள், நான் கேட்டேன், அல்லாஹ் என்னை நீக்கினான். கேட்டீர்களா? அழைத்தீர்களா? அல்லாஹ்விடத்தில் முறையிட்டீர்களா?
பிரச்சனைகளை சொன்னால் மக்கள் ஓரமாயிருவாங்க. நீங்க நம்பிய குடும்பம் உங்களை கைவிடலாம், நீங்க நம்பிய நண்பர்கள் உங்களை கைவிடலாம். எல்லாருக்கும் அல்லாஹ் சில சூழல்களை அப்படி உருவாக்குவான். நீங்க நம்பி போன வாசல்கள் எல்லாம் அடைக்கப்பட்டு தலை வழியில் நீங்க சுத்தி நிக்கிற நேரம், ஒமையத்துக்கில்லா அல்லாஹ் ஒரு கூட்டத்தை கூப்பிடுறான். யார் அல்லாஹ்வை பயந்து கொண்டார்களோ, யார் தக்வாவோடு நடந்து கொண்டார்களோ, நேர்மையாக நியாயமாக நடந்து கொண்டார்களோ, யஜ்அல் லஹு மக்ரஜா, அவர்களுக்கு அல்லாஹ் வாசல்களை திறந்து கொடுக்கிறான். இங்க வாங்கப்பா, பிரச்சனையா, இந்த ரோட்டால போ, பிரச்சனைக்கு சொல்யூஷன் ரப்புல் ஆலமீன் கொடுக்கிறான். யஜ்அல் லஹு மக்ரஜா. இது லேசிப்பட்ட வேலை இல்ல. தலைவிரி கோலத்தில் அங்க ஓடி இங்க ஓடி இங்க ஓடி அங்க ஓடி பிரச்சனை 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 போறவருக்கு அல்லாஹ் கூப்பிட்டு சொல்றானா, யஜ்அல் லஹு மக்ரஜா, போங்கப்பா இந்த ரோட்ல. வயர்சுகுஹு மின் ஹைசு லா யஹ்தசிப், நினைத்து பார்க்காத வழியில் ரிஸ்கை அல்லாஹ் கொட்டுறான். என்ன நம்பினாய் நீ, என்னை அஞ்சினாய், இதான் உனக்கு ரிஸ்க் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கொட்டுறான். இந்த கிஃப்ட கொடுக்கிறான்.
ஜும்மாவுக்கு முன்னால என்று இரண்டு ரக்கா சுன்னத்து இல்லை. இந்த அதான் சொன்ன பிறகு சுன்னத் தொழுகிறாங்களே, முதலாவது அதான் சொன்ன பிறகு சுன்னத் தொழுகிறாங்களே, இந்த சுன்னத்து தொழுகை அவங்க ஜும்மாவுக்கு முந்திய சுன்னத் அப்படின்னு தான் என்ன செய்றாங்க, தொழுகிறாங்க. இப்படி ஒரு சுன்னத் இல்லை என்பதுதான் அவர்களுடைய கருத்து. யாராவது பள்ளிக்கு வாராரு, அதாவது இதா தகல அஹதுக்கும் மஸ்ஜித் ஃபலா யஜ்லிஸ் ஹத்தா யுஸல்லி ரக்அத்தைன், இரண்டு ரக்கா தொழாமல் உட்கார வேண்டாம் என்ற அடிப்படையில் ரெண்டு ரக்கா தொழுறாங்க உட்கார்றாங்கண்டா அது இமாம் ஹுத்துபா நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் கூட என்ன செய்யலாம். ஒரு ஆள் வார ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, இதா தகல அஹதுக்குமுல் மஸ்ஜித வல் இமாமு யக்துப் ஃபல் யுஸல்லி ரக்அத்தைன், இமாம் ஹுத்துபா நடத்தி கொண்டிருக்கிற நேரத்தில் நீங்கள் உள்ளே நுழைந்தால் இரண்டு ரக்காத்துக்கள் தொழுது விட்டு அமரட்டும் அப்படின்ற ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப இதெல்லாம் இருக்குது. ஆனால் இங்க உள்ள இமாம்களும் கூட, இங்க உள்ள மார்க்க அறிஞர்களும் கூட ஜும்மாவுக்கு முன்னால் இரண்டு ரக்கா சுன்னத் இருக்கிறது என்ற கருத்துல என்னது இல்லை. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதாவது இந்த மாதிரி எந்த கட்டளையும் போடல.
14வது அத்தியாயத்தின் 40வது வசனம், ரப்பி ஜஅல்னி முகீம ஸலாத்தி வ மின் துர்ரியத்தி ரப்பனா வ தகப்பல் துஆ. அல்லாஹ்வே, என்னுடைய துஆவை நீ ஏற்றுக்கொள்வாயாக. என்ன துஆவை? என்னையும் என்னுடைய மக்களையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக என்னை நீ ஆக்கு. யாருடைய துஆ? இப்ராஹீம் அலைஹி ஸலாத்து வஸலாம் அவர்களுடைய துஆ. நம்மையும் யா அல்லாஹ் என்னையும் என்னுடைய மக்களையும் என்னுடைய சந்ததிகளையும் தொழுகையாளியாக, தொழுகை நிலைநாட்டக்கூடியவர்களாக அல்லாஹ்வே நீ ஆக்குவாயாக.
இந்த துவா அறிஞர்கள் சொல்வார்கள், யார்கிட்ட தொழில் வசதி இல்ல, வீடு இல்ல, அவ யார்கிட்ட பிரச்சனை நீங்க நினைக்கிறீங்களோ இந்த துவாவை கேளுங்க, அடிக்கடி கேளுங்க. மூசா அலைஹிஸ்ஸலாம் துவாவை கேளுங்க. ரப்பி இன்னி லிமா அன்ஸல்த இலைய மின் கைரின் ஃபகீர். அடிக்கடி கேளுங்க.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد.
كل القلوب تناهت في السنة فرحا بالحسن يبرق في حسن وإسرار. على جميع سعادتي وأمجادي تجري الحروف بأشواق. للهدى والحق وفقني إلهي، فعلى توفيقك اليوم اعتمادي. يا إله الكون يا عوني وغوثي، يا ملاذ الخلق في يوم المعاد.
أنا يا ربي أرجو منك عفوا،
فاعف عن ذنبي وحقق لي مرادي.
أشرقت نفسي بنور من فؤادي حينما رددت يا رب العباد، وانتشت روحي وصار الدمع يجري. يا إلهي خذ بقلبي للرشاد.
اللهم إني أسألك العفو والعافية في الدنيا والآخرة. اللهم إني أسألك العفو والعافية في ديني ودنياي وأهلي ومالي. اللهم استر عوراتي وآمن روعاتي. اللهم احفظني من بين يدي ومن خلفي وعن يميني وعن شمالي ومن فوقي، وأعوذ بعظمتك أن أغتال من تحتي.
இசை ஹராம். 50 பேர் உங்கள் ஸ்டேட்டஸை பார்ப்பார்கள் என்றால், 60 பேர் பார்ப்பார்கள் என்றால், அந்த இசையை கேட்பார்கள் என்றால், நாளை மறுமையில் அல்லாஹுக்கு முன்னால் அவர்கள் வருவார்கள். யா அல்லாஹ், இந்த பாவத்தை செய்வதற்கு, இந்த சினிமாவை கேட்பதற்கு, இந்த இசையை கேட்பதற்கு இவன்தான் காரணம் என்று அல்லாஹ்விடத்திலே அவர்கள் சொல்லுவார்கள். அவர்கள் கேட்டதற்கும் பாவம் உண்டு, கேட்க வைத்தவர்களுக்கும் பாவம் உண்டு. சினிமாவை ஷேர் பண்ணுகிறீர்கள், ஒரு நல்ல கருத்து என்று சொல்லி இசையை கொண்டு போட்டீர்கள் என்றால் நல்ல கருத்துக்கு நன்மை கிடைக்கும் என்று நினைத்து விடாதீர்கள். பாலுக்குள்ள ஒரு கிளாஸ் பாலுக்குள்ள ஒரு சொட்டு நஞ்சை போட்டால் குடிப்பீர்களா?
மரணித்து விடுவோம் என்ற பயம். ஆனால் ஒரு நல்ல கருத்துக்குள்ள இசை, அது ஆங்கிலத்தில இருந்தாலும் சரி, அரபில இருந்தாலும் சரி, அரபியில் இருக்கிறது இசை ஹலாலாகி விடுமா? இல்லை. இசையை ஹலாலாக்கியது யார்? நீங்க ஸ்டேட்டஸ்ல போடுவீங்க, ஒரு ஆள் பாப்பாங்களா, 100 பேர் பாப்பாங்களா, எல்லாருடைய பாவத்தையும் நீங்கள் சுமந்து கொள்வீர்கள்.
அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன அறிவுரை, எந்த ஒரு மூமினான ஆணும் எந்த ஒரு மூமினான பெண்ணும் பிரிந்து விட வேண்டாம். அவர்களிடத்தில் இருக்கக்கூடிய வெறுப்பின் காரணமாக அந்த கணவன் அந்த பெண்ணிடத்திலே ஒரு குணத்தை கொண்டு வெறுப்படைந்தால் இன்னொரு குணத்தை கொண்டு திருப்தி அடையட்டும். உன் மனைவி உன் மீது கோபப்படுகிறாளா, உன்னை சரியான முறையில் கவனிக்கிறாளே, அதை நினைத்து திருப்தி அடை. உணவு அவர்களுக்கு சரியாக சமைக்க தெரியவில்லையா, உனக்கு சமைத்துக் கொடுக்க வேண்டும் என்று எண்ணம் இருக்கிறதே இந்த காலத்திலே, அதை நினைத்து திருப்தி அடை. உங்களுடைய மனைவி மகளிடத்திலே நல்ல முறையில் நடந்து கொள்ளுங்கள்.
தொழுகைக்கு பிறகு யார் சுபஹானல்லாஹ் 33 முறை, அல்ஹம்துலில்லாஹ் 33 முறை, அல்லாஹு அக்பர் 33 முறை, 100வதாக லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு லஹுல் முல்கு வ லஹுல் ஹம்து வ ஹுவ அலா குல்லி ஷைஇன் கதீர் என்று 100வது முறை யார் இப்படி சொல்கிறாரோ அவருடைய பாவம், அவருடைய குற்றங்கள் கடல் நுரை அளவு இருந்தாலும் மன்னிக்கப்படும். கடல் நுரை அளவு இருந்தாலும் அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படும். நம்முடைய வாழ்க்கையில எத்தனை வக்து தொழுகை நம்ம தொழுகிறோம். இந்த தஸ்பீகளை செய்தால் என்ன அன்பார்ந்த சொல்களை, இந்த தஸ்பீகளை செய்வதற்காக நமக்கு நேரம் இல்லை.